Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிம்பிளான கீரை கடையல் தாங்க செய்ய போகிறோம். கீர்த்தின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நான் புதுசாக சமைக்கிறேங்க, எனக்கு வந்து கீரை கடையல் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. கீரையை முதல்ல நம்ம நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். இதில் ரெண்டுலேருந்து மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா சின்ன சின்ன பூச்சி மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் மண் சட்டியில் தாங்க வந்து கீரை கடையல் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பெரிய சொம்பில் ஒரு சொம்பு அளவு தண்ணி எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம் துவரம் பருப்பு, இது கூடவே ஆஃப் டேபிள் ஸ்பூன் சீரகம், ஆஃப் டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். இது கூட மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு நாலு வெள்ளை பூண்டு, சின்ன சின்னதாக மூணு தக்காளி, காரத்திற்கேற்ப வரமிளகாய். இது நல்லா கொதித்து வந்ததுமே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துட்டு கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கீரையும் பருப்பும் வெந்து வந்ததுமே நாம் மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம்.
சூடான சாதத்தோட இந்த கீரை மசியல் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
சூப்பரான சூப்பரான கீரை கடையல் ரெடி. ரொம்பவே சிம்பிளான மெத்தேடு தான், தாராளமாக நீங்களும் செய்யலாம் வீட்டில்.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
லாஸ்ட்டாக இறக்கும்போது கொஞ்சமாக தாளித்து பெருங்காயம்.